புள்ளி விவர திணைக்களத்தின் வரையறையின்படி அந்த வறுமை கோட்டிற்கு மேலே வர வேண்டுமாயிருந்தால் ஒரு தனிநபர் ஒரு மாதத்துக்கு பதினாறாயிரம் ரூபாயை அடிப்படை தேவைகளுக்காக செலவிட வேண்டும். அப்படி பார்த்தால் நாலு பேர் உள்ள குடும்பம் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் ரூபாயை செலவிட வேண்டும் அடிப்படை தேவைகளுக்காக. ஆனால் உலக வங்கியில கருத்தின்படி மூன்று டாலரை ஒருத்தர் ஒரு நாளைக்கு செலவிட வேண்டும். அப்படி பார்த்தால் ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபாய். அப்படி நீங்க பார்க்கணும்னா பத்து நாளைக்கு ஒன்பதினாயிரம் ரூபாய், முப்பது நாளைக்கு இருபத்தேழாயிரம் ரூபாய். அப்ப நாலு பேர் உள்ள குடும்பம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டும் அடிப்படை தேவைகளுக்கு. இது இலங்கை அரசாங்கம், உலக வங்கி. அப்படி பார்த்தால் பல அரச ஊழியர்களுடைய சம்பளம் இந்த அளவுக்கு இல்லை. அரச ஊழியர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், குறைந்த நடுத்தர வகுப்பிலான அரச ஊழியர்கள் இதுல மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். ஆகவே இதை இந்த அரசாங்கத்துடைய இந்த சம்பள அதிகரிப்பு ஒரு தெளிவில்லாத நிலைமையை காட்டி இப்பொழுதும் தங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அதிகரித்திருக்கின்றது என்பதை அறிய முடியாத கட்டத்தில் அரசு ஊழியர் இருக்கிறார்கள். அரசாங்கம் முயற்சித்திருக்கின்றது அரசு ஊழியர்களுக்கு, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு, மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு எல்லாம் தனியார் துறையும் தாங்களும் சேர்ந்து வழங்குவதாக. ஆனால் மூன்று கட்டமாக முன்மொழியப்பட்டுள்ளது. ஒன்று இந்த இந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் ஒரு அதிகரிப்பு, அதை விட அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்தில் ஒரு அதிகரிப்பு இருபத்தாறாம் ஆண்டு, அதை விட இன்னொரு அடுத்த கடைசி கட்ட அதிகரிப்பு இருபத்தி ஏழாம் ஆண்டு. அவை மூன்று கட்டங்களாக வழங்கப்பட்டுள்ளது. இவ்வளவு காலமும் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்காமல் கொடுப்பனவுகளை அதிகரித்துக் கொண்ட நிலைமை மாறி இந்த அரசாங்கம் அந்த கொடுப்பனவுகளை எல்லாம் அடிப்படை சம்பளத்துடன் சேர்த்து செய்வது வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் அந்த தொகை அரசாங்கம் சொல்லு அந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டது போல ஒரு இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் எடுப்பவருடைய சம்பளம் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரியில் அது நாற்பதாயிரமாக அடையும். அது ஆகவே அந்த மூன்று வருஷ காலத்திலையும் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயை அதிகரிக்க போகுது அரசாங்கம். இந்த பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏற்கனவே அவர்களுக்கு அலவன்ஸாக கொடுக்கப்படுகின்றது. அப்ப அதையும் சேர்த்து இன்னொரு எண்ணாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயும் சேர்த்து தான் இந்த பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தொகை வந்திருக்கின்றது. அது மூன்று கட்டமாக வழங்கக்குள்ள ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏற்கனவே இருக்கிறபடியால் அதையும் தூக்கி அவர்கள் அந்த அடிப்படை சம்பளத்தில் போடுகிறார்கள். அப்ப எண்ணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயில முப்பது வீதம் தான் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் இந்த ஏப்ரலில் வழங்கப்பட போகின்றது. மித்த எழுபது வீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியும் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி தான் வழங்கப்பட போகின்றது.